பாவி நான் என்னென்று என்னென்று சொல்வேன் அம்மா, என்னிட மனக்குறைய பாவி நிலை மாதர்க்குள்ளே என்னை போல் ஒரு பாவி உண்டோ? அடி நன்னியமாயந்தாரி அடி நான் ஒன்று நினைந்திருந்தேன். கொஞ்சம் தன்மையும் இல்லாத தெய்வம் தான் ஒன்று நினைந்ததையும் உன் தெய்வமே நான் என்ன செய்கிறேன்? இந்த தேனார் உலகம் தானே நானே படும் துயரம், தேனார் உலகம் தானே நானே படும் துயரம். உன் தெய்வமே நான் என்ன செய்கிறேன்? உன் தெய்வமே நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒரு தீப்பு வந்து நேர்ந்ததையோ, ஒரு தீங்கு வந்து நேர்ந்ததையோ. சண்டாள தெய்வமே, சதியார தெய்வமே, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து நல்ல முறையோடு வளர்த்து திருமணம் செய்து வைத்து நல்ல முறையோடு இருக்கும் போது பறித்து கொண்டு விட்டானே என் பிள்ளையை கடவுளே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? என்ன நாவி பதறுதே பாவி சண்டாளா, ஆவி பதறுதே பாவி சண்டாளா, ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அங்கமோ வாழுதையோ, என் அங்கமோ வாழுதையோ. சண்டாள தெய்வமே, சதியார தெய்வமே, இந்த பாவி நான் யாருக்கு என்ன துரோகத்தை செய்தோம்? யாருக்கு எந்த ஒரு குறையும் நான் செய்யவில்லையே. ஏன் எனக்கு ஒரே ஒரு பிள்ளையை கொடுத்து அந்த பிள்ளையை பறித்து கொண்டு விட்டானே பாவி, சண்டாள பாவி. இந்த பாழும் இந்த மண்ணு என் பாலனை வாரி கொடுத்தேன். என் பாலனை வாரி கொடுத்தேன். இந்த சண்டாள மண்ணை ஆள வேணும் என்று இந்த பாலு இந்த மண்ணுக்கோசரம் நான் பெத்தெடுத்த பிள்ளையை பறி கொடுத்தானே, அந்த பாவி செய்த நீ நான் தவறி மானவாளே. நான் தவறி மானவாளே. சண்டாள பாவியன் பிள்ளையாகப்பட்டவனை நல்ல முறையோடு வளர்த்து ஆனகுந்தி பட்டணத்திலே சென்று கூத்து நெல்லு குத்தி என் பிள்ளையை வளர்த்து அபிமன்னனை இரண்டு மனைவிகளை திருமணம் செய்து வைத்து யாரார் என்றால் என் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனுடைய மகள் முதல் முதலா சுந்தரியும், இரண்டாவது விளாட தேசத்தை ஆண்டொரும்படியான விளாடன் மகள் அந்த ருத்தரியும் திருமணம் செய்து வைத்து என் மருமகள் 6 மாத கர்ப்பமாக இருக்கின்ற போது இந்த சண்டாள பாவி எல்லாம் ஒன்றா கூடின்னு 13ஆம் நாளே சண்டையிலே கைவேறு கால்வேறு நண்பம் வேறாக துண்டு துண்டாக வெட்டி சரக்குன்ற மாலையை வளைத்து அங்கு இருக்கும்படியானவர் சகுனி கர்ணன் சல்லியன் அசுத்தாமன் என்று சொல்லக்கூடியவர் துரியோதனன் எல்லாம் ஒன்னா கூடி என் பிள்ளையை கொண்டு விட்டாப்பா.
சரிதான் வளர்த்து குத்தி செய்து வைத்து மகள் சரி மகள் செய்து வைத்து ஐயோ வளர்த்து சேர்ந்து ஐயோ
பிள்ளை போன நாளா நான் அழுது நிற்கண்டா.
சரி அழுவாதம்மா அழுவாத.
அழுவாதம்மா. என்ன சொன்ன அன்னைக்கே நான் சொன்ன பையன் திருப்பி போடாதுன்னு. என்ன ஒண்ணு பேசுறேன்.
ஒன்னு வச்சுக்கிற மாதிரி ஆகாயத்துல போன சனினே ஏணி வச்சு இறக்கணும் கதையா ஒண்ணு வச்சுக்கிற மாதிரி
நீ அழுவாதம்மா.
ஆமா அம்மா, ஒன்னே ஒண்ணு இருந்தது.
நான் பொங்குறேன், நீ மங்குற.
இல்லம்மா, நான் சொன்னேன் இருப்பாப்பான்னு ஒரு பிள்ளை இருக்கும் அப்படின்னா.
ஏன்னா டேய், என் பிள்ளை இல்ல, இப்ப பேர புள்ளியாவது வச்சு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு மருமவ ரெண்டு பேரையும் என் கூட வச்சுக்கின்னு இந்த பாரதம் எல்லாம் முடித்து அக்கா யாகதேனிக்கு கூந்தலை முடித்து இப்ப சந்தோஷ முறையோடு இருக்கிறோம்.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரி, ஆ கூத்தாலை முடித்து ஆ ஆ ஆமா ஆமா, வீடு போனது காடு வாவான்னு நீனா?
இருந்தாலும் வயசாகி போச்சு, என்ன பண்றது? என்ன வீடு போனது காடு வானுது. இன்னும் கொஞ்ச நாள்ல போயிட்டுனா இந்த பேர புள்ளிய பார்த்து மடியில் வச்சுன்னு கொஞ்ச நேரம் கொஞ்சணும், அதை கொஞ்சிட்டு நாம போயிடலாம் அப்படின்னு வயசாகி போச்சு.
ஆ ஆ சரி, ஆ ஆ ஆ சரி சரி.
ஆனா வயசானாலும் நான் ஆம்படியா நினைப்பு விட்டு வரல, எனக்கு ஆம்படியா கூட இருக்கணும்.
ஆ கொஞ்ச கிழமை தான் தூங்க மாட்டேங்கிறாள்.
ஐயோ
எந்த கேம மட்டும் தூங்கல, ஏன்டா கம்மி அட்டி இன்னும் காடு போற மட்டும் எம்மா நரைச்சாலும் ஆனால் இந்த நட்பு என்று ஒரு ஆசை, கணவன் மனைவி ஆசை அன்னைக்கு போகாது.
ஆமா உண்டுதான்.
கட்டையில காலை நீட்ட மட்டும் ஆம்படியா பொண்டாட்டி ஆசை அன்னைக்கு விட்டு வராரா?
என்ன நான் சொல்றேன்னு நீ கோச்சிக்காத. எதிர் வீட்டு கேள்வி உக்காந்துருக்கான், எங்க கிழவன் அங்க உக்காந்துருக்கான்.
தென்னை மேல உக்காந்துன்னு அவங்க ஏற்கனவே காதல்
இவங்களுக்கு பழைய காதல். என்கிட்ட சொல்லிருக்கான் ஒரு நாள், நான் அப்படிலாம் இருந்த பையன் 4 தூளம் தாண்டி போனான் அப்படின்னா.
இப்படிலாம் இருந்தோம் தானாங்க. 4 தோளம் தாண்டி அவங்க போய் போனேன் உக்காந்துன்னு
அது அங்க உக்காந்துக்கிச்சு, இவன் இங்க உக்காந்துக்கிட்டான். இவன் என்ன செய்யறான்? இப்படி இப்படி ஆடுறான்.
கிட்ட வா கிட்ட வா.
அது என்ன செய்த? என்னால முடியாது என்னால முடியாதுன்னு சைடுல ஆடுது. அப்பதான் எனக்கு தெரியும் காதலை பத்தி.
கிட்டவாடி கிட்டவாடிங்கிறான்.
அவங்க அப்படி கூப்பிடல உங்க கேமணி வாடி வாடினு. தம்பி, ஒரு ஆண்மகனாகப்பட்டவன் நான் சொன்ன மாதிரி சுடுகாடு போற மட்டும் அந்த ஆசை உண்டுதான்.
ஓ என்ன கிட்டவாடி கிட்டவாடி கிட்டவாடின்னு கூப்பிடுறான்.
ஆமா,
அந்த கேள்வி என்ன சொல்லுத? என்னால முடியாது என்னால முடியாது.
அது முடியலன்னு சொல்லல, அது என்ன வேண்டிக்குது? எப்பா கடவுளே, இந்த பாராஜ பூமியில நான் பிறந்தது போதும், நான் வாழ்ந்த கஷ்டப்பட்டது போதும், இந்த பெண் ஜென்மம் என்பது எனக்கு அடுத்த பிறவியில் எனக்கு வேண்டாம், நான் அனுபவிச்சது போதும், அடுத்த பிறவியில என்னை பொண்ணா பிறக்க வைக்காத, எனக்கு வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லுது.
போதும் போதும், போறோம். ஓ
உன் கேவம் கூட்டத்துக்கு அது என்ன வள்ளின்னு சொல்லுது.
ஓ, அப்ப பொம்பளாட்டிக்கு சைடுல ஆடும், ஆம்பளைக்கு நேரம் ஆடுமா?
ஆமா, ஆம்பளைக்கு நேரம் ஆடும், பொம்பளைக்கு சைடுல ஆடும்.
சரி விடு, சரி.
தம்பி, ஆனால் பாரதம் முடிந்தது, அக்கா ஏகஜனிக்கு கூந்தல முடிச்சோம், இப்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ஓ ஆ ஆ கூந்தல முடிச்சோம். சரி தான்.
என்ன காரணம் தெரியல.
ஆ சரி, அதான் கூட்டிட்டு வர சொன்னேன்.
எங்க வீட்டு ஆம்பளை ஏதாவது சொன்னாரு, சும்மா என்ன பண்ணது, என்ன ஆச்சு ஆகாச்சு பட்டு சொல்லுவோம் போவோம் ஆம்பளை கூட்டாங்களா அப்படி சொன்ன கம்மியாச்சு.
அது தேவையா உண்டா?
வந்து வந்ததுல
நான் தான் சொல்றதுக்குள்ள நீ அதான் எழுது.
எனக்கு ஆம்பளை ஆனா கொல்ல கொண்ட ஆசைடா.
அம்மா வந்ததுல இருந்து உன் வாயே பார்த்து கிடக்குறம்மா.
உண்டுதான். ஆமாண்டா, அது வாயே பாக்குறான்.
நான் ஒரு நேரம் குடுத்துவதற்கு உடை இல்லாட்டாலும், தலையில் தடவை எண்ணெய் இல்லாட்டாலும், சாப்பிட சாப்பாடு இல்லாட்டாலும், ஆம்பளை அசோகம் இல்லைன்னா 3 தலைகாணி வீடுகளும் பிச்சு போட்டுருவேன் நானு.
என்ன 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 சப்பச்சாடா இருந்தா எங்க சுற்றிக்கு களை வெட்டி வைக்க
இங்க வாயேன். இன்னும் ஒண்ணு என்ன தெரியுமா, எங்க வீட்டுக்காருக்கு நான் ஆசை பொண்டாட்டி.
என்ன? ஓ ஆசா பொண்டாட்டி
என்ன அது அவருக்கு எத்தனை 8 பட்ட ஸ்திரீ.
8 பட்ட சரியா?
ஏன் ஆமா பட்டையா தான் இருக்கும்.
ஏய்
பட்ட ஸ்திரீ யாராரு?
சரி, அது வராது விட்டுடு.
முதல் முதலாக அக்கா யாகஜேனி, ரெண்டாவது நாகராஜன் குமார்த்தி நாகக்கண்ணி, மூன்றாவது கண்ணனுக்கு தங்கை காண்டிவருக்கு மங்கை, நாம சித்ராங்கதை, அல்லி, பவளக்கொடி, போகவதி இருக்கக்கூடிய மின்னல் ஒளியோட 8.
சரி. 2 3 எப்பா 8 பேரு.
நாங்களாம் ஆசை குருவிங்கள், பட்டத்து குருவிங்க.
சரிதான்.
ஆனா இருந்தாலும் அந்த சக்காலத்துக்கிட்ட 10 நாளுன்னா என்கிட்ட 3 மாசம் தங்குவாரு.
என்ன உன்னாட்டா பொண்டாட்டி நான் வச்சிருந்தேன்னா நம்பி கடன் வாங்க ஊர்ல நம்பி கொடுப்பாங்க.
ஏன் ஏன்
என்ன கடன் கொடுத்தா அங்க பேசணும் டீ கடையில அவனை கழுத்துல துணி போட்டு முறுக்கி வாங்கிடணும் அப்படின்னு.
அந்த முருகனை நீ கட்டி வச்சு வாங்கிறேன் பாரு.
கூட்டம் வந்து நீ உன்னாட்டம் ஆட்சி படிக்க வந்தா என்ன வந்ததுன்னா ஒன்னும் இல்ல, கருப்பு பணம் 1 லட்சம் ரூபா வந்துருக்கும், ஆம்படி அனுப்பு கொடுத்து அனுப்புறோம்.
என்ன மாமா வந்தா கரும்பு பணம் கொடுத்து அனுப்புறேன்.
அங்க சொல்லுது என்ன, அங்க சொல்லுது என்ன?
அதான் டேய், அநியாசம் இருந்தாலும் கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் பொம்பளைக்கு சிரிச்ச முகம் இருக்கணும்.
அதான் ஓ என்ன
மூஞ்சில சுடுகாலாட்டம் மூஞ்சி வச்சு மூணு உக்காந்தா போறோம் வரந்தானு பார்த்தோம் மூஞ்சில அங்க இருக்கிறது கொல்லியில காஞ்சி போச்சுன்னு வருவான் வேகத்துல.
என்ன என்ன
இவன் மூஞ்சி தூக்கி வச்சு மூணு உக்காந்தானா அந்த வெறிய பூரா அங்க தீர்த்து போட்டு மாத்துவான்.
அது என்னத்துக்கு சொல்ற? என்ன பண்ணல, பொண்ணு வாட்டை கட்டிட்டு வந்துடலாம், பேட்சக்காரன் மூஞ்சில முயிரா, என் மூஞ்சில ஒரு நாளைக்கு மூஞ்சி நடின்னு என் பொண்டாட்டிய அவன் அந்த நேரம் பார்த்து வெத்தலை கொத்த வச்சிருந்துருக்கான்.
ஒரு வாய் எச்சி மூஞ்சாயினா கோயில போட்டுக்கினாலே வாயில
இதுல எது ஓடுது செவேர்னு
நூறு மொத்தமும் கேட்காத.
ஏன் கேக்குறேன்?
அப்படி இருந்தாலும் நீ மன்னவர் கூட்டுக்காரு சென்று பார்க்கணும்.
ஆமா பாரு.
அதுக்கு முன்பாக.
ஏ.